நடைபயணம் நாங்க நடத்துவோம் சார் அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருந்தோம். இப்ப சார் வந்து சொல்றாரு, சொல்லிட்டு சரி மைக் செட் போடட்டும், மைக் செட் பாடட்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு கூட மைக் ஆஃப் பண்ணி வண்டியை சீஸ் பண்ணிடுவேன்னு சொல்றாரு.
ஏங்க, அப்படி நான் சொல்லவே கிடையாது.
அவங்க அப்படிதானங்க சொல்றாங்க.
அவர் அப்படிதான் சார் சொல்றாரு.
அனுமதி இல்லைன்னு தான் சொன்னாங்க.
எஃப்ஐஆர்
ஒரு மதத்தை சார்ந்தோ நாங்க வந்து எதுவுமே பேசவே இல்லை. மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், மத நல்லிணக்கத்தை பேணி காக்கணும், இதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
எந்த இடத்துலயுமே நம்ம அனுமதிக்கல.
என்ன சார் நீங்க அவங்க எல்லாமே பண்றாங்க. நாங்க திருப்பரங்குன்றத்துல 3 நாள் உட்கார்ந்து பாக்குறோம். அப்பெல்லாம் இந்த இன்ஸ்பெக்டரை காணோம், யாரையும் காணோம். மாதர் சங்கமோ வாலிபர் சங்கமோ நாங்க நோட்டீஸ் கொடுக்க போனா உடனே ஓடி வந்து பிடிக்கிறீங்க, உடனே தூக்கிட்டு நாங்க கொலை குற்றம் பண்ண இவங்கள மாதிரி அரெஸ்ட் பண்றீங்க.
நீங்க தாராளமா பேசுங்க.
நீங்க இருங்க இருங்க சார் ஒரு நிமிஷம். நீங்க இப்ப என்ன செய்ய நினைக்கிறீங்கன்னா மதுரை மாவட்டம் பூரா லாண்ட் ஆர்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
நாங்க அப்படி
நாங்க என்ன செய்ய போறோம் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். ஒரு 4 வண்டி வருது, அந்தந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு மறிச்சு உட்காரு நாங்க சொல்லிடுவோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேற வழி இல்ல.
வேற வழி இல்ல உங்ககிட்ட. நாங்க வந்து எவ்வளவு தூரம் ரெக்வஸ்ட் பண்ணுவோம் சார்?
நாங்க ஒண்ணுமே சொல்லல.
மைக்க போட்டு பேசுறதுக்கு கூட ஒரு மைக்க நீங்க போடலைன்னா இது ஜனநாயக நாடா என்ன சார்?
ஜனநாயக நாட்டுல ஒரு மைக் போடுறதுக்கு உரிமை இல்லையா சார்?
மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி, மதச்சார்பின்மையை வலியுறுத்தி இந்த பிரச்சார நடைபயணம் என்பது தொடங்குறோம்.
திருப்பரங்குன்றம் மலையை குறிவைத்து RSS, Hindu முன்னணி, பாஜக போன்ற அமைப்புகள் மதவெறியை மூலமாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மிக தீய நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கிறது, முருகன் மலை இருக்கிறது, காசி விஸ்வநாதர் தர்கா, இதெல்லாம் பன்னெடுங்காலமாக இருந்து வரக்கூடிய வழிபாட்டு தலங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ RSS Hindu முன்னணி அமைப்புல இருந்துதான் இதை பிரச்சனையாக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் பல்வேறு மதங்கள்ல இருக்காங்க, பல்வேறு சாதிகள்ல இருக்காங்க. எப்பவும் போல சகோதர உணர்வோடு அவங்க அன்றாட வாழ்க்கைக்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களை தங்களுடைய சுயநலனுக்காக பாஜக 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து பிரிப்பதற்கும் பிளவுபடுத்துவதற்கும் மதவெறியை கொண்டு போவதற்குமான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள்.
GR Swaminathan என்கிற நீதிபதி RSS கருத்துடைய BJP நீதிபதியாக இருக்கிறதுனால வந்து அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து மறுநாள் வந்து நீங்க வந்து எல்லக்கல்லுல போய் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னதுனால தொடர்ந்து இந்த பகுதியில வந்து BJP RSS வந்து கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. மதுரை மண்ணில் அனுமதியோ, தூக்கி பிடிப்போம், தூக்கி பிடிப்போம், தூக்கி பிடிப்போம், தூக்கி பிடிப்போம். மத நல்லிணக்கத்தை தூக்கி பிடிப்போம், மத நல்லிணக்கத்தை தூக்கி பிடிப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம், மதவெறி சக்திகளை முறியடிப்போம், முறியடிப்போம். தமிழக அரசே, காவல்துறையே, தடுக்காதே, தடுக்காதே, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி, மதச்சார்பின்மையை வலியுறுத்தி, மக்கள் ஒற்றுமை வலியுறுத்தி, மாதர் சங்கம் நடத்துகின்ற நடைபயணத்தை தடுக்காதே, முறியடிப்போம், முறியடிப்போம். மத வெறி அரசியலை முறியடிப்போம், முறியடிப்போம் என்று கோரி நடைபயணம். மாதர் சங்க நடைபயணம்.